அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய ஆளுமையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? ஆர்வமாவது இருக்கிறதா? ஆமாங்க, என் ஆளுமையை நான் அதிகரிச்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்குண்டான வழிமுறைகள் என்னன்னு எங்களுக்கு தெரியல. அது யாரும் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல. ஆனால் பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ யாராவது சொல்லி கொடுத்துருந்தா தெரியும். நான் யாருமே சொல்லி கொடுக்கலையே. இது உண்மைத்தான். இறைவன் உங்களை படைத்த போது ஒரு சோடையாக முளைக்காத விதையாக உங்களை அவன் படைக்கவில்லை. உங்களுக்குள் ஒரு அற்புதத்தை, ஒரு மகிமையை, ஒரு மகத்துவத்தை வைத்துத்தான் படைத்திருக்கிறான். ஆனா உங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஆர்வமோ அக்கறையோ விருப்பமோ உங்களுக்கு இல்லை. எல்லா மனிதர்களைப் போல செம்மறி ஆட்டு மந்தை போல நீங்களும் அவங்க பின்னாடி ஓடுகிறீர்களே தவிர, ஏண்டா இவன் பின்னாடி நம்ம ஓடுறோம், எதுக்காக ஓடுறோம், அதை எப்போவாவது சிந்தித்து பார்க்க ஆரம்பித்தாலே ஒரே ஒரு தீப்பொறி ஒரு வினாடியில் உதிக்கின்ற அந்த பொறி உங்களுக்குள் வந்துவிட்டால் நீங்க மற்ற மனிதர்களிலிருந்து மாறுபட ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுக்குள்ளேயும் ஒரு ஆளுமை இருக்கிறது, ஒரு திறமை இருக்கிறது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளுமைன்னா பர்சனாலிட்டியை தானே சொல்றீங்க குருஜி கேட்குறீங்க. இந்த பர்சனாலிட்டியை எப்படி டெவலப் பண்றது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டிங் கிளாஸ் போகிறது நான் அட்டன் பண்ணனே. இது வரைக்கும் நான் 10 பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வகுப்புகளை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அட்டன் பண்ண உன்னுடைய பர்சனாலிட்டி வளர்ந்துருக்குதா? வளராது. ஏனென்றால் இதனுடைய அடிப்படை அடித்தளம் பேஸ் என்னன்னு தெரியாதையே யார் யாரோ எடுக்கிற வகுப்புகளுக்கு போறீங்க. அந்த வகுப்பு விட்டு வெளியே வந்த பிற்பாடு அதை நீங்க டெவலப் பண்றதே இல்லை.
உண்மையான பர்சனாலிட்டின்னா என்ன, ஆளுமைன்னா என்ன, திறமை என்ன என்ன, அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். உள்ளத்தில் ஒளி உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும். நான் பாரதியார். உங்களை சுற்றி ஒரு ஒளி வட்டமானது, ஆறாவானது எப்போது நீங்க வளர்த்துக் கொள்கிறீர்களோ, அதுக்கு எங்க தீப்பொறி வைக்கணும், முதல்ல எங்க விளக்கு ஏத்தணும்? உள்ளத்தில் ஒளி உண்டானால் உங்களை சுற்றி அந்த ஒளியானது பிராட வளர ஆரம்பித்து விடும். இப்படி வளரும் போது ஆளுமை என்பது என்னன்னு உங்களுக்கு தெரியும். மற்றவர்களை கட்டுப்படுத்துகின்ற, மற்றவர்களை நம்மை நோக்கி ஈர்க்கின்ற, மற்றவர்களை ஆளுமைப்படுத்துகின்ற அந்த கப்பாசிட்டி, அந்த ஆற்றல் உங்களுக்கு வந்துவிடும். இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா அவதாரங்களை பாருங்க. அவங்க எதனா பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் போய் அந்த காலத்தில் அட்டன் பண்ணி வந்தாங்க. அது ராகவேந்திரராக இருக்கட்டும், ரமண மகர்ஷியாக இருக்கட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருக்கட்டும், சீரடி சாய்பாபாவாக இருக்கட்டும், புட்டபர்த்தி பாபாவாக இருக்கட்டும், அரவிந்தரா இருக்கட்டும், சேஷாத்திரி சாமிகளாக இருக்கட்டும், விசிறி சாமிகளாக இருக்கட்டும், அன்னையா இருக்கட்டும், நீங்கள் யாரையெல்லாம் அவதாரங்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் வெளியே எங்கேயும் போய் எந்த விதமான வகுப்பும் அட்டன் பண்ணல. தனக்குள்ளேயே அவர்கள் இறைவன் தந்த அந்த மகத்துவத்தை, மகிமையை, ஆற்றலை, ஆளுமையை வளர்த்து கொண்டார்கள். உலகத்திலேயே ஓசோ ஒரு பெரிய தத்துவ ஞானி, தியானத்தினுடைய அதிபதினு சொல்லலாம். அவர் யாரையும் அவளை எளிமையா நம்பிவிட மாட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, புத்தனுடைய அந்த ஆளுமையினுடைய ஒளி 6 கிலோமீட்டர் தூரம் பரவி இருந்ததாக அவர் கூறுகிறார். அதே போல ஷீரடி சாய்பாபாவினுடைய ஒளி பல மைல் தூரத்திற்கு அது பரவி இருந்தது என்று கூறுகிறார். ராகவேந்திரருடைய ஆத்ம ஒளி அதுவும் பல தூரத்திற்கு பரவி இருந்தது என்று சொல்கிறார்கள். அந்த ஆறா வட்டமானது, ஒளி வட்டமானது எந்த அளவிற்கு விரிந்து போகிறதோ, அந்த விரிந்து போகின்ற அந்த இடத்தில் இருக்கின்ற அனைத்து மனிதர்களையும் தன் வசப்படுத்துகின்ற அந்த ஆளுமையானது, ஆற்றலானது அவர்களுக்கு வந்து விடுகிறது. காந்தத்தை சுத்தி இருக்கிற இரும்புகள்லாம் எப்படி வந்து காந்தத்தோட ஒட்டி கொள்ளுமோ, அது போல அந்த மனிதர்கள் தன்னை ஆளுமைப்படுத்துகின்ற, மற்றவர்களை ஆளுமைக்கு ஆட்படுத்துகின்ற அந்த ஆற்றலை வளர்த்தார்கள். அதுக்கு என்னங்க பேஸ் என்ன, அவங்க என்னதான் செய்தாங்க, அவங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி வந்தது அண்ணா? அதை தான் பாரதி சொல்றான், உள்ளத்தில் ஒளி உண்டானால். உங்க உள்ளத்துல ஒளி எப்ப ஏற்றப்படுகிறதோ, எப்போது தீபம் ஏற்றப்படுகிறதோ, அப்போது உங்களுக்கு சதாசிவ தன்மையானது மலர ஆரம்பித்து விடுகிறது. இப்ப எப்படி இருக்கிறீங்க? பாழடைஞ்ச இருண்ட கோயிலா உங்க உள்ளம் இருக்கு. அதுக்குள்ள என்னதான் இருக்கும்? வௌவாலுங்களும் ஆந்தைங்களும் தேள்களும் பாம்புங்களும் தான் இருக்கும். எல்லா விதமான தீய குணங்கள் இருக்கின்ற, அரக்க குணங்கள் இருக்கின்ற அந்த உள்ளத்திலே இருட்டு தேவதைகள் வாசம் செய்கிறார்கள். அந்த இருட்டான இடத்துல எத்தனை ஆண்டுகள் கூட இருட்டா இருக்கட்டும், அது பிறந்ததுலேருந்தே நீங்க இது வரைக்கும் அப்படிதான் இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. அதுக்குள்ள அந்த இருட்டுக்குள்ள ஒரே ஒரு விளக்கு ஏற்றினால் பல ஆண்டுகள் இருட்டும் ஒரே நிமிடத்தில் ஓடிவிடும். உங்ககிட்ட இருக்கிற எல்லா துர்தேவதைகளும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். அப்போ உள்ளத்தில் அந்த ஒளியை ஏற்றினால் உங்களை சுற்றி அந்த வெளிச்சமானது படர்ந்து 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 டெவலப் ஆகிற விரிகிற தன்மையை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அதுக்கு நான் என்னதான் செய்யணுங்க சொன்னீங்கன்னா, ஒரே ஒரு 5 விஷயங்களை நீங்கள் தினந்தோறும் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். வேற எதுவும் செய்ய தேவையில்லை. இது ஒரு கஷ்டமான வேலை இல்லை, இது ஒரு சிரமமான வேலையும் இல்லை. என்ன செய்யணும்? முதல்ல நீங்க நல்லவர்களோடு சேர்கின்ற செயலை செய்யணும். உங்களை சுத்தி இருக்கிறவன் எப்படியா தான் இருக்கணும்? நல்லவனா தான் இருக்கணும்.
அந்த நல்லவர்களோடு பழகும் போதுதான் நீங்க அவர்களுடைய குணநலன்கள், பண்புகள், பழக்க வழக்கங்கள், செயல்கள், பேச்சுக்கள் எல்லாம் உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இருட்டை போக்குறதுக்கு அவர்கள் தான் முதல்ல அந்த திரியை போடுவாங்க. உங்களை சுத்தி எல்லாரையுமே கெட்டவனா வச்சிருந்தீங்கன்னா துர்தேவதைகள் வந்து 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 சேருவாங்க. ஏன்னா அவன் உள்ளத்தில் ஒளிகின்ற அந்த வெளிச்சமானது உங்களுக்குள்ளே வந்து பாயணும், பாய்ச்சணும். முதல் பேசிக்கு இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நல்லவர்கள் உங்களை சுற்றி இருப்பது போல நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அடுத்தது என்ன? நல்ல எண்ணங்களையே எண்ணுகின்ற ஆற்றல் உங்களுக்கு தானா வந்துடும். அவங்க கூட சேர்றதுனால. சேருவார் சேர்க்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அந்த ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். நல்லதையே எண்ணுவீர்கள், நல்லதையே சிந்திப்பீர்கள், நல்லதையே பேசுவீர்கள், நல்லதையே செய்வீர்கள். இது 4 வந்துடுச்சா? 5. நல்லவங்களோடு நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல சிந்தனைகள் வரும், நல்ல பேச்சு வார்த்தைகள் வரும், நல்ல செயல்கள் வரும். இந்த 5 யார் கடைபிடிக்கிறீர்களோ, அதுக்காக போய் வகுப்பு போய் அட்டன் பண்ணணும், அங்கே போகணும் இங்கே போகணும், செலவு பண்ணலாம் தேவையில்லை. ஒரு காந்தத்தோடு உராய்கின்ற அந்த செயலை செய்தால் போதும். ஒரு 4 பேர் உங்களை சுற்றி நல்லவன் இருந்தா உங்களுக்கு தானாகவே உள்ளத்தில் ஒளி ஏற்பட ஆரம்பித்து விடும். மேஜிக்காக நடக்கும். இதுதான் உங்களுடைய ஆளுமை என்று சொல்லக்கூடிய பர்சனாலிட்டியை தவிர, இல்லை தொழிலில் நீங்கள் ஆளுமையாகணும், இல்லை பிஸ்னஸில் ஆளுமையாகணும், இது வந்தால் எல்லாம் தானாகவே வந்துடும். புரிந்து கொள்ளுங்கள். 5 பஞ்சதந்திரம் மாதிரி 5 ஃபார்முலாவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அடுத்த அடுத்த வருடங்களில் உங்களுடைய வளர்ச்சியானது யாருமே தடுக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.